ஆளை கண்டோனே அமுந்துக்குதுடா, என்னன்னு தெரியல. இந்த மத்திக்கு அம்புட்டு அவசரம் என்ன யார் ராமதாஸ்?
எனக்கு நெய் ரோஸ்ட்.
என்னங்க மாமா? மாமா சப்பாத்தி சப்பாத்தி உங்களுக்கெல்லாம் சப்பாத்தி பார்சல் பண்ணிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்,
உனக்கு என்ன வடை வேணுமாடா? கொண்டே விடுவேன். இங்கே அமைந்து கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாகவும் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் நாடக அமைப்பாளர் மேடம் அன்பு அண்ணன் ஆரியூரண்ணன், அண்ணன் பேரு ராஜாவா?
எனக்கு நெய்
ஆமாம், ராஜா அண்ணன் அவர்களுக்கும் தெய்வேந்திரன் அண்ணன் அவர்களுக்கும் எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதே போல் யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும். டேங்க அப்பா ஒன்று இல்லை ரெண்டு இல்லை நாலு, நேற்று மூணு இன்னைக்கு நாலு.
நேத்து மூணு, இன்னைக்கு நாலு.
ம் முகத்தை டிங்கரிங் பண்ணி காட்டுறாங்களாம் வெளிநாட்டுக்கு, ஜூம் ஜூம் பண்ணி.
டிங்கிறீங்களம்மா ஜூம்.
அதனால அதனால ஆரம்பிச்சிடுமா?
நீ லைட்டாக திறந்து வைங்க.
அதே போல ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும் அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, ஏன் அப்படி உட்காந்துருக்கிறீங்க? ஒன்றும் புரிச்ச எனக்கு புரியல. எனக்கு உருனே உட்காந்துருக்கல, என்ன காரணம்?
உன் அழ உன் அழகுல மயங்கி உட்காந்துருக்காங்க.
நாடகம் நல்லா இருக்கு, அந்த முட்டை குண்டி டான்ஸுக்கு மட்டும் கூட்டம் கட்டிக்கிட்டு யார் இது? நாடகம் பார்க்கறதுன்னா உங்களுக்கு தான் வேர்த்து விழுவு இருக்குது. ஆ வப்பாட்டியில பறிப்பாரு உக்காந்துக்கிட்டு பிடியா முதல்ல. காதல் வைபோகமே, காதல் வைபோகமே காணும் நன்னாழிதே, வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுதே. லலா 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 லலா. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாடிதே. எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், எங்கும் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னென்று மின்னும், கண்ணில் ஆனந்த ராகம் சுகம் தேடும் கூடும். பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தாள், பூவில் மேடை அமைத்து பூவை உன்னை அணைத்தாள். கத கதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு, கத கதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு. காதல் வைபோகமே காணும் நன்னாளிதே. கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், கோடை காலத்து தென்றல் குளிரும் பௌர்ணமி திங்கள், வாடை காலத்தில் ஓடல் சுகம் கூடல் தேடல். வாழ்ந்தால் உந்தன் மடிகள் வளர்ந்தால் உந்தன் அருகில், வாழ்ந்தால் உந்தன் மடிகள் வளர்ந்தால் உந்தன் அருகில். கத கதப்பு துடி துடிப்பு கல்யாண பரபரப்பு, கத கதப்பு துடி துடிப்பு உனக்கு கல்யாண பரபரப்பு. காதல் வைபோகமே காடும் நன்னாளிதே, வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் குடியிணைந்து ஆனந்த பண்பாடுதே.
வைபோகமே.
லலா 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 லலா. முதலாட்ட பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்ட மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்ட தாளக்காருக்கு செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லியிருக்காங்க.
செய்யறேன்.
இந்த சைடில் நிற்கிறவங்களாம் இங்கிட்டு வாங்க, வாங்க ஐயா, இங்கிட்டு வாங்க ஐயா. வந்து முகத்தை பக்கம் சூத்த பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு வாங்க ஐயா இங்கிட்டு. முதல்ல நிற்கிற சைஸை பாரு, அக்கா எல்லாம் ஓதம் தெரிச்ச ஆளு மாதிரி.
இதுக்கு பேர் தான் சைட் அடிக்கிறது.
வாங்க ஐயா அங்கிட்டு. அப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு உறுப்பை காமிப்பேன்.
எதை ஓ ஓ உறுப்பு தான் பாரு.
உட்காந்து பாத்தீங்கன்னா
ஒழுங்கா உட்காந்தீங்கன்னா அக்கா கிளுகிழுப்பெல்லாம் ஆட்டி ஆட்டி காமிப்பேன்.
ஓ கிளிழுப்புல தான் ஓட்ட விழுந்துருச்சு.
உன் இதை மூடிக்கிட்டு வாக்காரியா முதல்ல. ஓட்ட விழுந்து அடைக்கிறது தான் உங்களை கூட்டு வந்திருக்கல. என்னடா அப்படி விழுந்துருச்சு முதல்ல. அதனால செய்யாமங்கள ராமதாஸ் அவர்களே, பாடி ஜெயிக்கணும்.
ஆ ஆ
இந்த ஊர்ல பாடி நான் ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு பொண்டாட்டின்னு அக்ரிமெண்ட் போட கொடுக்குறேன்.
ஆ ஆ
நீ பாடி தோத்துட்டியன்னா நீ எனக்கு புருஷன்.
எத்தனாவதுக்கா
நாற்பத்தி அஞ்சாவது
நான்
என்ன குறைச்சு சொல்றியே?
இந்த மட்டும் நல்லா விளம்பரத்தை நல்லா விளக்கமா கேட்பேன்.
அப்ப நான்
மூடிக்கிட்டு வாக்காரு. ஓன் கொட்டையே சரியில்லை, நீ உத்தராஜ கொட்டை வேற மாட்டி இருக்கிற.
ஏய் சிவபெருமான் தப்பா பேசாத.
ஏய் நான்
யாரு சிவபெருமானுக்கே பதில் சொன்னவ சத்தி ஞாபகத்துல வச்சுக்க.
நாற்பத்தஞ்சு ஏய்
ஏய் மஞ்சமாதான் நானு.
யாரு நீ?
நான்
நாற்பத்தி ஏய் நாற்பத்தஞ்சாவது புருஷனா இப்ப நாற்பத்தி நாலாவது வேற கூப்பிட்டுருக்க.
ஏன் ஏன் நீயே உங்களுக்கு மதுரை அங்கம்மா சங்க ஓதிக்கிட்டு கிடக்குற? போடியா முதல்ல ஏத்துங்கண்ணே, எதையாவது ஏத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதை ஏத்தக்க அவன் காலையில தான் ஏற்றுவான்.
இங்கே ஏத்துங்க, நான் வண்டியில ஏத்துங்க. இந்த பாவடையை கட்டி இந்த ஒட்டு மசுரை வச்சு இந்த ஊரில் நான் காலை தூக்கி காமிச்சு மஜத்தை புடுங்க நான்.
சும்மா அம்மனத்தோட திரும்பி அவன் யாரு வேணாண்டா,
உண்மை வாங்க ஐயா, அங்கிட்டு வாங்க ஐயா. அட உங்களை பார்த்தாதையா எனக்கு ஆட்டம் கிளம்புவேன். பூராட்டி இப்படி நின்றுக்கிட்டு கிடக்குறீங்களே, செய்வன பண்ண ஆளுக மாதிரி.
அது பூரா போறாளுங்க.
சார் பாடிடுவோமா? பிடிங்க மாமா.
ம்
ம் என்ன என்ன யாரு உங்க ஆளா? அப்ப நான் யார் ஆளு? ஆ அவர் ஆளு நக்குனாரு முதல்ல. மூதேவி உக்காந்துருக்கு பாரு. வா ஏ ஆசியா முதல்ல.
ஏன் வாயத்தோரடி லூசுண்ட.
கடலை கொலை வரத்துல கடலை கொலை வரத்துல கடலை கொலை வரத்தில
கடலுக்குள்ள ஓரத்துல கடலுக்குள்ள ஓரத்திலே
அந்த கடப்புறா
எப்படி
ஆங்கிறதோட முடிச்சுக்கணும்.
ஏன்
ஆ அப்படின்னு வச்சுக்கவே உனக்கும் சம்மங்கலம் ஜம்மு ராஜாவுக்கும் கொட்டை தெரிச்சு செய்யாமங்கலம் ஆஸ்பத்திரியில குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு கிடக்கணும்.
சரி
அவரே
மருந்து ஓட்டு விடு.
மருந்து மசத்துல போடுவாங்க உனக்கு.
ஏன்
ஓடு. ஆமா, அந்த காடை பூரா களைஞ்சோடனே
அந்த காட புறா களைஞ்சுடனே
எனக்கு கலங்குதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
ஆடு கலக்குதடி என் மனசு என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல சோழ கொள்ள ஓரத்துல எங்க போய் புடுங்குன முதல்ல.
போமா சோழக்குள்ள ஏன்
ஆ ஒன்ன போட்டுக்கிட்டு ஓ
நேத்து காலையில ஒன்றரை ஏக்கர் எள்ளு வச்சிருக்காரு.
ஒன்றைய பத்தி சும்மா யாரை பத்தி ஞாபகப்படுத்துற? எதுல விட்ட?
வாயில
ஓ வாயில விட சொல்லு, தர்த்திரிய ஏன் வாயில விட சொல்ற? சோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க
அடி ஜோடி புறா ரெண்டு நிக்க ரெண்டு நிக்க.
அந்த ஜோடி புறா மாசம் முப்பது நாள் உன்னோட வந்து என் ஜாமான் கலண்டதுதான். எல்லா பப்பனுக்காரங்களும் ஜாமான் எங்க இருக்குன்னு தேடிக்கிட்டு கிடக்குறாங்க. அந்த ஜோடி புறா ஓடி போக எனக்கு சோறுதையா எம் மனசு எம் மனசு எம் மனசு.
ஓஞ்சாமி அடி சோறுதடி என் மனசு என் மனசு.
ஆளுமா டோலுமா ஐத்தால கட்டி மாலுமா பேச்சு கலித்திங்க. ஆளுமா டோலுமா ஐத்தால கட்டி மாலுமா பேச்சு கலித்திங்க. அண்ணா அவனா அத்தை பண்ண பாருனா ஏன்னா ஐயா என்ன இவன் எழுப்பித்த பல கலரனா.
ஆனா வண்ணா அந்த மக வேறணும்
அண்ணா அவனா அத்தை பண்ண பாருனா என்ன ஐயா என்ன இவன் எழுப்பித்த பல கலரனா. அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது.
அங்கே இடி முழங்குது காரபா சாமி தங்க காலசமிடுது.
அங்கே கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது. மாமி கொண்ட வெள்ள கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட வெள்ள போட்டு
ஏ கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
கொண்ட வெள்ள கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட வெள்ள போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு.
அங்கே இங்கே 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 கிட்டி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமிட்டுது.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமனிண்ட கத்தரிக்காய்,
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காமின்னு கத்தரிக்கா.
நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்காய். கத்தரிக்காய் கத்தரிக்காய் காமனிண்ட கத்தரிக்காய், நாராயண தோட்டத்துல நட்டு வச்ச கத்தரிக்காய். ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தையில போறவள நீ பாத்தியா?
ஏ ஒத்துக்கல்ல ஒத்துக்கல்ல முக்குத்தியும் ஒத்தையில போறவுள்ளே முட்டையும்.
மாமா ஆல ஆல அல மேல ஆத்தாட்டி குருவி இது மேல, ஆல ஆல அல மேல ஆத்தாட்டி குருவி இது மேல. என்ன இப்படி இப்படி விட்டுக்கிட்டு இருக்கு? என்னம்மா
ஆமா வந்த இதுக்கு வாரியான்னு கேட்டேன்.
வேலை பார்த்துட்டாலும் அப்படியே புடுங்கி தள்ளிடுவேன், கிளம்பிடுறேன் இங்கேருந்து. ஒத்த ரூபாய்க்கு தாரே, ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஒட்ட பக்கம் போவோம் போவோம். ஆள் இருந்தா பாப்பா, நம்ம ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி ஆள் இல்லாட்டி ம் என்ன
ம் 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 அதுக்கு தான் ஆ முக்குறதுல
எதுக்கு தான் சொரட்ட மண்டை.
ஏ
ஆள் இருந்தா பாப்பா, நம்ம ஆள் ஏலே சும்மா. ஏ சொத்து பூரா தாரே, சவி கொத்து கையில தாரே.
ஓ சொத்து
ஏ சொத்து பூரா, நான் சொத்து பூரா, சொத்து பூரா தாரே, சவி கொத்து கை. ஏலே கிறுக்கு புண்ணாக்கு என்ன பண்ற?
ஏய் அவரு
தூக்கிக்கிட்டு எங்கே காமிக்கிறது கருமத்தை? சீ, வெக்கங்கட்ட மனுஷனா நீ?
நீ அது பூரா தர்றேங்கிற, நான் இதை தர்றேன்.
நாடக உலகத்திலே அசிங்க ஆபாசம் பேசாத ஒரு பெண்மணியானா ஐ ஆம் ராதா செல்வி மட்டும்தான்.
ஆமா, எங்க அக்கா பேசாத செய்யறதோட சரி.
எந்த சொல்லாதப்பா தம்பி.
இந்த அசிங்கமே பேச சொல்லித்தான் சம்பளம் இது அன்பளிப்பு கொடுத்துருக்காப்புல.
அக்கா இல்லையாடி உனக்கு? காதலுக்கு கண்கள் இருந்தாலும் காதலிக்க தகுதியான பெண்கள் இல்லை. ஆ, பொம்பளைய மட்டும் கோளாறு சொல்லு, ஆம்பளை அப்படியே ஒரே நோட்டா நொட்டுற மாதிரி. இன்னைக்கு ஒன்னே பண்ணுறேங்கிறா, நாளைக்கு வேற பொம்பளை பார்த்தோன்னா அங்கே ஏறிக்கிட்டு டங்கு டங்குன்னு அடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். இதில் காதலிக்க தகுதிக்கு பெண்கள் இல்லையா? சூத்து ஒத்தி பையல.
ஏங்கா இல்லக்கா, நீ யாரையும் காதலிக்கிறியாக்கா?
நான் யாரையும் இப்ப காதல் பண்றதில்ல, நம்மளை பண்ணி பிடிச்சவனேன்னு கிளம்பிடுறாங்க. அதனால இப்படிக்கு முருகன் கணேஷ். ஆமா, பெண்களை தவறாக நினைக்க கூடாது, சரியா? எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பெண்களுக்கும் இதயம்னு ஒண்ணு இருக்கும். அதை நம்ம நடந்துக்கிற நடைமுறைகளை வச்சுதான் ஆம்பளைய நாங்க விடுறதும் விடாததும் எங்களுடைய கைவசம்.
அக்கா மறுபடியும் அதை படிக்க, நாங்க ஒரு தடவை கேட்டுக்கிறோம்.
நீ ஏதாவது எடக்கு முடக்கா சொல்லுவியடா?
படிக்க.
காதலுக்கு கண்கள் இருந்தாலும் காதலிக்க தகுதியான பெண்கள் இல்லை.
சரி சரி, வேற என்ன?
இப்படிக்கு முருகன் கணேசன் எனக்கு தான்.
யாரு கொடுத்துருக்காரு?
ம், ஏன் என்ன என்னடா பல்ல பல்ல பொழந்துக்கிட்டு கிடக்குற?
பொம்பளை அவ பொம்பளை கிடக்காம திருறாப்புல, நீ போறியா?
விளக்கம் எதில் விட்டேன்?
வாய் பாட்டு படிக்கிறதெல்லாம் நான் விட்ட பாடுக்கா.
ஓ வா ஓ வாயில தான் விட்ட.
சி, உங்களோட சேரவே கூடாதுப்பா. கடவுளே காசிநாதா, ஆண்களை கண்டாலே பதினாறு அடி தள்ளி நிற்கிறவ.
ஏன்
அத்தாடி
ஆ ஆத்தாடி என்ன சோழி பண்றாங்க.
ஏன்?
ஆமா, நாற்பத்தஞ்சு புருஷனை வச்சிருந்தேன்னா அப்ப போ.
சந்திக்கக்கூடிய அளவில் சந்திக்கணும். சகலகலாவலம் என்று போற்றக்கூடிய தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்தில் தனக்கென இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கும், வெற்றி கொடி நாட்டி கொண்டிருக்கும் சோழங்குருணி என் தொங்குராஜ்.
ஆ
ஏய் தங்கராஜ்மா பேர நல்லா சொல்லு.
ஏ தங்கராஜடி லூசு முட.
அவன் மட்டும் அக்குமாருக்கு லூசு முண்டணும்னு வாயில நான் வாழைப்பழமா இருந்துச்சு.
ஏ நாங்க தான் நல்ல முடன்னு சொன்னேன்ல.
நாங்க தான் சொன்னோம்ல எல்லாரும்.
அதற்கு முன்பதாக மிருதங்க சக்கரவர்த்தி, மிருதங்க வித்வான், கலைச்சுடர் கலைமாமணி என்ற பட்டத்தை மிக விரைவில் பெறக்கூடிய இருக்கும்.
ஆ
சிறு வயதிலேயே நான்கு ஐந்து
ஆமா, சிறு வயதிலேயே நான் இது கல்யாணத்தை பண்ணிய, ஆமா, ஏனாதியை சேர்ந்த ஜெயராஜ் அவர்கள். ஒவ்வொரு விரலும் புடலங்கா சைஸில் இருக்கும்.
விரலு.
விரலே அப்படி இருந்துச்சுன்னா,
சேன் சேனா எத்த தட்டியா இருக்கேன்.
அதனால நான் சொல்ற ஜதிய அவர் மிருதங்கத்துல வாசிப்பார். வைங்கண்ணே, ஏத்தி வைங்க. நீங்க நல்லா ஆப்ரேட் பண்ணீங்கன்னா என் மூணு கப்பு உங்களுக்கு தான்.
அண்ணே வேணாம், அது ஓட்ட கப்பு ஒழுகிறான்.
வேணாம் வாங்கிறாத, பூரா ஒழுங்கு.
ஒழுகுமா? அதுக்கு தான் உங்களை அடைக்க கூட்டு வந்திருக்கேன். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா.
தக்கத்தை மித்தக்கத்தை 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 மித்தா
அக்கா மக்கா அமைஞ்சதை பூரா கைமுட்டி கணேசங்களா அமைகிறாங்க பாரு.
நீ தானக்கா சொல்லி கொடுத்த.
அதுல அடிக்கப்படாது தம்பி, மிருதங்கத்துல வாசிக்க சொன்னேன். ஓகே. மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க திமி தக்க தக்கதா. தாம் தாம் தோம் தோம் தாம் தாம் தோம் தோம் தர்றிக்கிட்ட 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 தை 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 புள்ளு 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 கிள்ளு கல்ல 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 கை முட்டி கை முட்டி கை முட்டி கை கால் முட்டி கால் முட்டி கால் முட்டி கால் தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த தொங்கு தத்த புள்ளு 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 ஒன்ன போட்டு புழுத்து வைங்க.
வர்றேன். அட வாத்தா.
எப்படியே புழுக்கு நீ தானே சொன்ன.
அது அது என்ன புழுக்கு சூப்பரா இருந்துச்சு. கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த வந்து நக்கு வந்து நக்கு வந்து நக்கு வந்து ந கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண தத்த கிண்ண த கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டு முட்டு கிட்டும்ப நீ நக்க நீ நக்க நீ நக்க நீ ந நான் நக்க நான் நக்க நான் நக்க நான் நக்கு முக்க நக்கு முக்க நக்கு முக்க ராமதாஸ் நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு நாக்கு போடு தத்திங்கிண்ண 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 தத புட்டு கத்த புட்டு கத்த புட்டு கத்த புட்டு க புல்லு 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 ஒன்ன போட்டு புளுத்து வைங்க
சீ ஆடி வளகாதம்ட நீ வந்து ஓடுற ஆடா வாத்தா
புளுத்து சூப்பர்.
கடைசியா ஒண்ணு சொல்லுவீங்களே, சொல்லிருங்க அதையும்.
ஆமா, தாக்கிற தருகிறதோ தீக்கிற தருகிறதோ ஏனாதி ஜெயராஜ் புதுக்கோட்டை ராதா செல்வி இந்த ஊரு மேடையில ஒன்னும் ஓட்டு ஒரு நாளைக்கு
ஆக்கிற தருகிறதோ
பருத்தி எடுக்க இல்ல என்ன பல நாளும் பார்த்த மச்சான். பருத்தி எடுக்க இல்ல என்ன பல நாளும் பார்த்த மச்சான். ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஒருத்தி இருக்கையில ஓடி வந்தாலாகாதோ, ஓடித்தா வந்து இருக்க நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்து இருக்க தெடிக்கலுக்கு முன்னாடி, தேடித்தா வந்து இருக்க தெரிஞ்சலுக்கு முன்னாடி. பருத்தி மாமா பருத்தி பருத்தி தங்கராஜ் ஆல்ரவுண்டு மாஸ்டர், ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி.
பருத்தி
ஆமா தம்பி மதன் மன்மதன், எந்த பெண்களையும் தவறான கண்ணோட்டத்துல நோங்காத ஆள்.
வாக்கா. ஆ
ஆமா கொட்டையே தண்டி ஏய் ருத்ராட்ச கொட்டத்தேன்.
ஏய் ருத்ராட்சம்.
ஆமா சிவபெருமானுக்கு பக்தனா நீங்க?
ஆமாக்கா,
அவருக்கு ரெண்டு மேலையும் ஒண்ணு கீழையும் ஒண்ணு. உங்களுக்கு எத்தனை?
நீ எத்தனை நினைக்கிற சொல்லிக்கக்கா நீயா.
சரி சரி, அக்காவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
ஆமா தெரியும்ல, ஒரு உயர் நோட்டை தாண்டிட்டு எப்பயே.
இல்லை உன் விளம்பரத்தை மட்டும் சொல்ற, என் விளம்பரத்தை ஏன்டா கவலைப்படுத்துற? உனக்கு நாத்தி பட்டம் கட்டுற நான் தானடா, அக்கா இல்லையாடா, அசிங்கப்படுத்தாதடா.
ஆமா,
என்னைக்கு மதுரை சங்கத்துல உன்னை அக்கான்னு கூப்பிட்டனோ நல்லா இருக்கேன் நானு.
என் அழகுக்கு என் அறிவுக்கு நான் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
அது மதுரை தத்தநெறி சுடுகாட்டில் இருக்கிறவங்க
ஏன் முண்டை என்னை சுடுகாடிக்க கொண்டுட்டு போற? எத்தனை பேர் பொண்ணு கேட்டு வந்தாங்க? ஜட்ஜு டெண்டுல்கர் டோனி முத கொண்டு என்னை கேட்டு வந்தாங்க.
டோனிட்ட போகாத நோண்டி எலும்ப கழட்டிடுவேன்.
உழவு கோப்பை வாங்கினாலும் உன் கோப்பை காலியாயிரும், ஒழுக்கமா இருந்துக்கா.
சார் நான் பாடக்கூடிய மெலோடி சாங்க நீங்க டப்பாவில் அடிக்கணும்.
யார்கிட்ட பாலக்கா?
யாரு டப்பா? இந்த டப்பாவில் அடிக்காத, சூம்பி சுருஞ்சு போய் கிடக்குடா. இது டப்பாவில் இனிமே அடிச்சாலும் ஒண்ணுதே, அடிக்காட்டி ஒண்ணுதான்.
பாடுக்கா பாடுக்கா பாடு.
பாடவா? பிடிங்க மாமா.
கண்களை தூது விட்டேன் தலைவா தலைவா, என் பெண்மையை உன்னிடத்தில் தரவா தரவா. என்னவோ என்னவோ என் வசம் நான் இல்லை, என்ன நான் சொல்வதோ என்னிடம் வார்த்தை இல்லை. உன் சுவாசத்திலே நான் சேர்ந்திருப்பேன், உன் ஆயுள் வரை நான் வாழ்ந்திருப்பேன். என்னோடு நீயாக உன்னோடு நானாகவோ பிரியமானவனே, ஓ பிரியமானவனே, ஓ உசுருக்குள் உன் பேர எழுதி வச்சே, உன் மூச்சை மூச்சை சேர்த்து தச்சே, உன் மேல மட்டும்தான் ஆசை வச்சே. சொல்லிவிடு வெள்ளி நிலவே, சொல்லுகின்ற செய்திகளையே உறவுகள் கசந்திடுமோ, கனவுகள் சுமந்திடுமோ, உறவுகள் கசந்திடுமோ, கனவுகள் சுமந்திடுமோ. ஒரு முறை பிறந்தேன், ஒரு முறை பிறந்தேன், உயிரையும் உனக்கென நான் கொடுத்தேன். மனதினில் உன்னை சுமப்பதினாலே மரணத்தை தாண்டி வாழ்ந்திருப்பேன். என் கண்ணீர் உன்னை வைத்து காட்சிகளை பார்த்தேன், ஒரு நிமிடம் உன்னை மறந்து முயன்ற.